சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ அயோத்தியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ராமருடைய தரிசனம் நல்லா மனசார கிடச்சிருச்சு. நீங்களும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிட்டோம். இப்போ அயோத்தியிலேருந்து பெங்களூருக்கு போகிறோம். பெங்களூருக்கு. சுவாமியே சரணம் ஐயப்பா. இது வந்து அயோத்தி ஏர்போர்ட்டு. இதான் அயோத்தி ஏர்போர்ட்டு.
கொஞ்சம் சொல்லுங்க சாமி.
அயோத்தி ஏர்போர்ட்டு இதான் அயோத்தி ஏர்போர்ட்டு. சாமி சரணம். இப்போ அயோத்தியிலேருந்து நாங்கள் பெங்களூர் போகிறோம். எங்கள் குருசாமி துணையோடு நாங்கள் எல்லாரும் பெங்களூர் போய்கிட்டு இருக்கோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம். இது வந்து செக் பண்ணுற இடம், செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. சரியான குளிராக இருக்குது அயோத்தியில். ஸோ இதுதான் அயோத்தி ஏர்போர்ட். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ராமருடைய பிறப்பு, வளர்ப்பு எல்லாமே இந்த ஏர்போர்ட் ஃபுல்லாகவே ராமரை பற்றிய விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. நல்ல நல்ல விஷயங்களாக இருக்குது. சுவாமி சரணம் ஐயப்பா. பெங்களூர், பெங்களூர்.
சபரிமலை நாயகனே மணிகண்ட சாமி, சஞ்சலங்கள் தீர்ப்பவனே ஐயப்ப சாமி. சபரிமலை நாயகனே மணிகண்ட சாமி, சஞ்சலங்கள் தீர்ப்பவனே ஐயப்ப சாமி. சரணங்கள் சொல்லிக் கொண்டு வருவோமே சாமி, ஐயப்ப சாமி எங்கள் ஐயப்ப சாமி, ஹரிஹர சுதன் எங்கள் ஐயப்ப சாமி. சுவாமி சபரிமலை நாயகனே மணிகண்ட சாமி, சஞ்சலங்கள் தீர்ப்பவனே ஐயப்ப சாமி. மனசு தினம் தினம் அவன் புகழ் பாடும், மலர்ந்த மலர்களும் அவன் பாதம் தேடும். நாளும் நலம் பெற ஐயப்பன வேண்டி, மாலை போட்டு இருமுடிய ஏந்தி, சரணம் சொல்லி நடைப்பயணம் கூடி வருவோம் அனுதினமும். பாவங்கள் தீர பம்பைக்கு வந்து குளிச்சு புட்டு சரணம் சொல்லி வருவோம். ஐயப்பா உன்னை நாங்க தேடி வருவோம்.